தமிழ் சினிமாவில் தனித்துவமான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து இயக்கும் மோகன்ஜி மற்றும் Richard rishi கூட்டணியில் உருவான draupathi 2 பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் கடந்த வாரம் திரையரங்குகளில் வெளியானது. சமூக வலைதளங்களில் எழுந்த பல விவாதங்களையும் விமர்சனங்களையும் தாண்டி draupathi 2 திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. முதல் பாகத்தின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து 14ஆம் நூற்றாண்டு வரலாற்று பின்னணியில் உருவான இப்படம் Richard ரிஷியின் மாறுபட்ட நடிப்பில் ஒரு புதுமையான முயற்சியாக பார்க்கப்படுகிறது. பெரிய பட்ஜெட் படங்களின் போட்டி மற்றும் ரீ ரிலீஸ் அலைகளுக்கு மத்தியிலும் draupathi 2 திரைப்படம் தனது நிலையான வசூலை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. முதல் 5 நாட்களில் இப்படம் தற்போது 10 கோடியை கடந்து சாதனை படைத்திருக்கிறது. ஒரு சுயாதீனமான தமிழ் திரைப்படமாக தனது வலிமையை நிரூபித்துள்ளது. குறிப்பாக பீம் மற்றும் சி சென்டர் ரசிகர்களிடையே இப்படத்திற்கு தொடர்ச்சியான ஆதரவு கிடைத்து வருகிறது. இப்படம் பலத்த போட்டிகளுக்கு இடையிலும் வசூல் செய்வதற்கு பின்வரும் காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒரு வரலாற்று நாயகனாக Richard rishi காட்டியுள்ள அர்ப்பணிப்பு மற்றும் அவரது கம்பீரமான நடிப்பு ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. வழக்கமான மசாலா படங்களாக இல்லாமல் வரலாற்று உண்மைகளை தேடிச் செல்லும் மோகன்ஜியின் துணிச்சலான திரைக்கதை பாராட்டுகளை பெற்று வருகிறது. வார இறுதி நாட்களில் பல குடும்பங்கள் திரையரங்குகளுக்கு வந்து இப்படத்தை பார்த்து வசூல் உயர முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறார்கள். எப்போதும் மோகன்ஜி படங்கள் சர்ச்சைகளை சந்திப்பது வழக்கம். அதேபோல் draupathi 2 படத்திற்கும் சில விமர்சனங்கள் எழுந்தாலும் அவற்றை தாண்டி வசூல் ரீதியாக படம் முன்னேறி வருகிறது. கத்தார் போன்ற நாடுகளில் தடை விதிக்கப்பட்ட போதிலும் மற்ற சர்வதேச சந்தைகளில் படம் நல்ல தொடக்கத்தை பெற்றுள்ளது. மங்காத்தா போன்ற பெரிய படங்களின் ரீ ரிலீஸ் போட்டிகளுக்கு மத்தியிலும் இப்படம் தற்போது 10 கோடி வசூல் என்பது ஒரு ஆரோக்கியமான தொடக்கமாகவே பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களில் வாய்மொழி விளம்பரம் மூலம் இப்படத்தின் வசூல் இன்னும் அதிகரிக்கும் என திரையரங்கு உரிமையாளர்கள் எதிர்பார்க்கின்றனர்.